அடுத்து மீனராசி. மீனராசியை பொறுத்த வரைக்குங்க 12ஆம் இடத்தில் பல கிரகங்கள் சுபர்கள் பாவர்கள் ஆகிய இரண்டும் கலந்து இருக்கிறனால நன்மை தீமை இரண்டுமே கலந்த வாரமாக இது சொல்லணும். ஆனால் இந்த வாரத்தின் ஆரம்பத்திலேயே அமர்க்களமாக தைப்பூசத்தன்று துவங்கக்கூடிய இந்த வாரம் 5ஆம் இடத்தில் சந்திரன் உங்களுக்கு மிகப்பெரிய மன மகிழ்ச்சியும் கேளிக்கை விளையாட்டு விருந்து விசேஷங்கள் கலந்துக்கிறது, குழந்தைகளால் நன்மை, பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட ஆதாயம், தாய் வழி வர்க்கத்தாருடைய உறவுகள் மேம்படுறது போன்ற சம்பவங்கள் நடக்கும். ஏதாவது சொத்துக்கள் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு சொத்துக்கள் அல்லது வாகனங்கள் வாங்குறவங்க நினைக்கிறவங்களுக்கு அதற்கான சந்தர்ப்பம் சூழ்நிலையும் கூடி வரும். பணவரவு நன்றாக இருந்தாலும் ஆனால் செலவும் கையோடு உங்களுக்கு இருக்கும். உங்களுடைய தகப்பனாரின் உடல்நிலை சற்று பாதிக்கக்கூடிய ஒரு வாரமாக இருக்குது. இந்த வாரம் முழுவதுமே பார்க்கும்போது இடையில் இருக்கக்கூடிய புதன் வியாழன் மட்டும் சற்று சந்திரன் 6ஆம் இடத்தில் இருப்பதால் தேவையில்லாமல் மனக்குழப்பத்தை அடையக்கூடாது, தேவையற்ற விஷயங்களில் ஈடுபடக்கூடாது. மற்ற நாட்கள் மிக நன்றாகவே இருக்குதுங்க. சந்திரன், புதன், சுக்கிரன் போன்ற கிரகங்களை பார்ப்பது மிக சிறந்த நன்மையை அளிக்கக்கூடியதாக இருக்கிறது. அரசாங்க செல்வாக்கு, அரசாங்க ஆதரவு எதிர்பார்க்குறவங்களுக்கு அரசாங்க ஆதரவு கிடைக்கும். பணம் பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் சற்று சுமாரான ஒரு வாரமாக இருக்குது. அதனால் இருந்தாலுமே கூட இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் விருந்து, மகிழ்ச்சி, குழந்தைகளால் நன்மை அப்படிங்கிற மாதிரியான சந்தோஷமான ஒரு போகக்கூடிய ஒரு வாரமாக இருக்குது. ஜென்மச்சனி நடக்கிறத பற்றி இந்த வாரம் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. நன்றி.